கோடி கோடி மின்னல்கள் ஓடி வந்து பாயுதே, ஏனடி ஏனடி ஏனடி.
வேணாங்க, சொல்வதை கேளுங்க. வேணாங்க,
போயிடுவார்.
போங்க. என்னங்க வந்தவர் வேற, நான் திட்டி அனுப்பிட்டேன்.
யாரா அவர்னா?
அவர்தான் இப்ப வந்து போனாரு.
ஆமா.
எங்களுடைய வசந்தமலை தீவிலே பிறந்த நாள் முதல் இன்று நாள் வரை எந்த ஒரு ஆடவன் நான் கண்ணெடுத்து பார்த்தது கிடையாது.
ஆ ஆ ஆ ஐயா, ஆமா ஆமா, கல்லு தெரியுது. ஆமா,
என்ன தெரியுது?
யாரும் பார்க்கல.
பார்க்கல.
ஆ ஆ ஆ
ஆகையால அவர் பார்த்ததுல இருந்து உள்ளுக்குள்ள என்னமோ பண்ணுதுங்க.
என்ன கபடி பூச்சி ஓத்துற மாதிரி இருக்குதா?
இது அதெல்லாம் இல்ல, உள்ளுக்குள்ள நெஞ்சுக்குள்ள படாக் படாக் அடிக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா. ஐயா, அந்த ஆள் லோல் பாடுங்க அண்ணா வீட்டு கடை வச்சு அவன் கிளம்பி ஓட்டான் அந்த ஆளு.
உண்மைதாங்க. ஆகையால் நீங்க தான் அவரை எனக்கு
ஆ ஆ
அது அது அப்படி இல்லை, அது அப்படி இல்லை.
ஊட்டி வைக்கணும். ஊட்டி வைக்கணும்.
எந்த ஒரு பொருளும் இருக்கும்போது தெரியாது அதனுடைய அருமை, புரியுதா?
இருக்கும்போது அதனுடைய அருமை தெரியாது. ஆமாங்க.
போனவொடனே தான் அதை பலன் அனுபவிப்பாங்களாம்.
அப்படியா?
அதை மாரி இப்போ நீங்கள் லோல் போட்டு கிடக்குற.
ஓட்டு கிடக்குறேன்.
ஆமாம்,
ரொம்ப தூரம் போயிருப்பாரா?
ஆ இப்போதான் போனாரு.
பக்கத்தான் போனாரு. கை தட்டி அழைக்கிற தூரத்துல தான் இருப்பாரு.
அவ்வளோதான்.
கை தட்டி அடித்து ரோட்ல, இங்க இல்ல.
இல்லை டோல்கேட்
ஏங்க என்னங்க
நான் வீடு எடுக்கிறேன்.
உன்னை காதலிக்கிறேங்க சொல்லுங்க.
எடு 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 எடு, நல்ல பையன்டா.
அப்படியா? என்னங்க
ஓடிக்கணுங்க.
ஆமா, ஏங்க ஆமா ஆமா ஏங்க
ஏங்க உங்களை தான் காதலிக்கிறேன். என்னங்க
காதல் கசக்குதையா,
காதல் கசக்குதையா.
ஆமா, வர வர காதல் கசக்குதையா கசக்குதையா. காதலாவது கத்திரிக்காயாவது. சரி சரி சரி. வாழ்க்கையில கல்யாணம் பண்ணி சன்னியாசி, கடன் பண்ணி சன்னியாசி, எதுக்குயா பொண்டாட்டி? வேணாங்க. வாழ்க்கையில சொல்லுவாங்க பழமொழி, இன்பம் வரலாம் துன்பம் வரலாம். கடைசி வரைக்கும் துன்பமா இருந்தா எப்படிங்க வாழ முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. சரி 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 சரி.
என்னங்க
கல்யாணமாவது கன்றாவியாவது.
ஏங்க உங்களைத்தான்.
ஆட்ட தள்ளி போடா.
ஐயா வணக்கம். ஐயா
இந்தா என்னண்ணா.
வணக்கம் சாமி, வணக்கம்.
ஐயா வணக்கம். ஏன்னா நம்முடைய சொந்த தாய் கிராமம். ஏன்னா ஆமா ஆமா, நம்முடைய சொந்த தாய் கிராமம்.
எது இந்த ஊரு? குப்பைநல்லூர். அப்படியா?
ஆமா.
ம்.
ஏன்னா எனக்கு ஒரு எண்ணம் வந்துருது ஐயா.
ஆ
என்ன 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 ஐயா?
ஐயா, மக்களை பார்க்கும்போது சந்தோஷப்படுறேன்.
ஆ சரி.
ஏன்னா இவ்வளவு பெரிய கூட்டம் இருந்தாலும் இடம் இருந்தாலும் சிமெண்ட் மேடை இல்லையே, காங்கிரீட் மேடை இல்லையே.
ஆ ஆ ஆ ஓஹோ, ஒரு மழை கிழ பெய்ய நாடகம் ஆட முடியலையே.
ஏன்னா அடைவிடாது மழை பெய்தாலும் விடாது நம்முடைய நவசக்தி ஸ்ரீ மேடை நாடகம் நம்ம நாடகம் நடத்துவோம்.
ஆ ஆ ஆ ஆஹா சரிங்க.
அதனால அடுத்த வருஷம் என் சொந்த செலவுல இதே இடத்துல அதான் பாரு தலைவர் சொல்றாரு, உட்காந்து சிமெண்ட் மேடை காங்கிரீட் மேடை அமைக்க போறேங்க.
ஆ செலவுல. ஆ
அது மட்டுமா, மேடை மட்டும் அமைச்சா போதாது,
ஆ ஆ
ஆ
எதிர எத்தனை பேர் உட்கார்றாங்களோ, மழையே பெய்தாலும் யாரும் வீட்டுக்கு போக கூடாது, அந்த அளவுக்கு அப்படியே உட்காரணும்.
ஆ ஆஹா ஆ
எல்லாருக்கும் அன்னதானம். அது மட்டுமா,
ஆ
ஆ
ரெண்டு ராத்திரி இடம் கூத்தி என் செலவுல தாங்க நம்ம கம்பெனி தான் ஆடணும்.
ரெண்டு ராத்திரி.
ரெண்டு ராத்திரி என் செலவுல வைக்கிற ஐயா.
ரெண்டு ராத்திரிக்கு 50 உண்டா?
அவர் சொந்த செலவுலையா?
ஏங்க, ஏன் செலவுங்க?
ஓஹோ, ஆ ஆ,
சொந்த செலவுல.
ஆ.
சொந்த செலவுல.
இந்த வருஷம் சிமெண்ட் மேடை அமைப்பது என் பொறுப்பு ஐயா.
ஆ ஆ.
வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம்.
வாங்க வாங்க, எழுந்து வாங்க, எழுந்து வந்தீங்கன்னா தான் கரெக்டா.
அப்பா.
ஐயா ஐயா, வணக்கம் வணக்கம் ஐயா.
வாங்க.
ஐயோ, இவ்வளோ மேல உயர்ந்த உள்ளா இருக்கிறதுனால தாங்க மழை வருது.
வாங்க வாங்க.
இதோ பாருங்க.
ஏங்க, நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்ய மழை.
ஆமா.
என்ன மாதிரி இருக்கணுங்க.
ஏங்க, எங்க நவசக்தி கம்பெனிக்கு ஆசிரியர் அமைஞ்ச மாதிரி அனைத்து கம்பெனிக்கும் ஆசிரியர் அமைஞ்சாங்கன்னா ஊருக்கு ஊரு சிமெண்ட் மேடை ஆயிடுங்க.
ஆமாங்க. கண்டிப்பாங்க. ஏன் செலவுல பண்றேங்க?
ஆமா.
சொந்த செலவுல நான் பண்றேங்க.
அதாங்க அதாங்க.
ம்.
ஆமாங்க ஐயா, வணக்கம் ஐயா.
என்னங்க கும்பிடும் போதே தெரியுது.
ஐயா ஐயா வணக்கம். இந்த நவசக்தி மன்றத்துக்கு ஆசிரியர் யாருங்க ஐயா?
ஏங்க, நான் தான் ஐயா, நான் தான் ஐயா.
நீங்க தான். உங்க ஊரு என்ன ஊர் ஐயா?
நம்ம திண்டிவனம் பக்கத்துல ஈச்சேரி கிராமம்.
ஈச்சேரி கிராமம்.
ஆமா.
இப்போ நீங்க ஊருக்கு ஊருக்கு மேடை கட்டுறது வழக்கம்.
கண்டிப்பாங்க.
சொந்த செலவுல.
ஆமாங்க. ஏங்க, இந்த வருஷம் ஆமாங்க.
சரிங்க. ஆ
போன வருஷம் கூட ஒரு 10 ஊர்ல நான் சிமெண்ட் மேடை கட்டி கொடுத்துருக்குறேன் ஐயா.
அதான் அதான் அதான். எங்களை மாதிரி ஓனர் ஏமாத்தி ஏமாத்தி வருஷத்துல 10 லட்சம் அட்வான்ஸ் வாங்குறீங்களா?
ஆமா, போன வருஷம்.
ஊருக்கு ஊர் கட்டி தரலாம் ஐயா.
ஐயா ஐயா.